எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கன்னா, காளானை வச்சு காளான் 65 வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு செய்ய போகிறோங்க. வாங்க பார்க்கலாம்.
தாத்தா வீரங்களா, அம்மா வீட்டில் இருக்கிறாங்களா, அம்மா வீட்டில் இருக்கிறாங்களா?
என்னடா?
இருக்கிறாங்களா, அம்மா வீட்டில் இருக்கிறாங்களா?
அம்மா தான் வீடியோ எடுக்கிறேன்.
காளானில் மேல் தோல் இப்படி நீக்கிட்டு காளானை க்ளீன் பண்ணி இப்படி எடுத்துட்டு இஞ்சி பூண்டு விழுது அது கூடவே சேர்த்து 2 ஸ்பூன் ஆரி மாவு சேர்த்துட்டு கடலை மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அதோட அரிசி மாவு, தேவைக்கேற்ற மிளகாத்தூள், நமக்கு தேவைன்னா கடையில் பொரிக்கிற மசாலா வாங்கி அதையும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து பிசைஞ்சு வைக்கக்கூடாதுங்க. 10 நிமிஷம் கூட வைக்காமல் பிசைஞ்ச உடனே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் சூப்பரான காளான் 65 ரெடிங்க. இதில் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மசாலாவெல்லாம் போட்டு பிசைஞ்ச உடனே எண்ணெயில் பொரித்து எடுத்துடணுங்க. வச்சாக்கா வச்ச 10 நிமிஷத்தில் தண்ணிங்கெல்லாம் நிறைய விட்ரும். அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் இழுக்கும், அது நல்லா இருக்காது. அதனால் பிசைஞ்ச உடனே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கணும். பாருங்கள், எண்ணெய் இழுக்காமல் காளான் 65 ரெடிங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.
செம்ம சூப்பராக இருக்குது.